Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்களுக்கான விடைகளை கண்டுபிடிக்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கட்டங்கள் இரண்டு எழுத்துக்களை கொண்டுள்ளது. முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ச அப்படிங்கிறது தான் அந்த முதல் எழுத்து. இன்னொரு எழுத்தை கண்டுபிடிச்சு விடைகளை நீங்கள் சொல்லலாம். இந்த புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். கிழமைகளில் ஒன்று, கிழமைகளில் ஒன்று, வார இறுதி நாட்களில் வரும் கிழமை நாட்களில் இது ஒன்று. வார இறுதி நாட்களில் வரக்கூடிய கிழமை இது. விடைகளை கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.